அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மார்கழி மாதத்து செவ்வாய், இன்று இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று இரவு தூங்கும் முன் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். பணவசியம் உண்டாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். ஒரே ஒரு பொருள் கூட நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றியை பெற்றுத்தரும். இதற்காக ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரங்களை முன்னோர்கள் நமக்காக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பெரும்பாலான குடும்பங்கள்ல தெரிந்தோ தெரியாமலோ சில செயல்களை செய்துவிடக்கூடும். இவைகளில் ஒரு சில செயல்கள் நமக்கே எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அதாவது அறியாமல் செய்யும் பிழைகளால் கூட கண்டிப்பா கஷ்டங்களை நாம எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் கூட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகளை, அதுவும் குறிப்பாக பண ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்னு சொல்றாங்க. அப்படி நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்க, உங்கள் பண கஷ்டங்கள் தீர இன்று இரவு நீங்கள் தூங்கும் முன் வெற்றிலைகளை வைத்து இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. வெற்றிலைகளை வைத்து வீட்டில் உள்ள துர்சக்திகளை கண்டிப்பா விரட்ட முடியும். வெற்றிலை இல்லாத ஒரு வழிபாடே கிடையாது. எல்லா வழிபாட்டுக்கும் வெற்றிலை முதன்மையான விஷயமா கருதப்படுது. இந்த வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில தேங்காய் எண்ணெயை நன்றாக தடவணும். ஒரே ஒரு வெத்திலை எடுத்து காம்பை நீக்கிட்டு வெத்திலையை கழுவிட்டு தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெயை தடவி அதன் மீது ஒரு சின்ன மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடித்து மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் வச்சு அருகம்புல் இருந்தால் அருகம்புல் வைங்க, எருக்கம்பூ இருந்தால் எருக்கம்பூ வைங்க, இல்லை வாசனை மிகுந்த மலர்கள் ஏதேனும் இருந்தால் அதை தாராளமாக வைக்கலாம். வச்சு அந்த வெற்றிலையை ஒரு தட்டில் வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்துல இன்று இரவு வச்சிருங்க. நாளை காலை எழுந்ததும் அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து தண்ணீர்ல கடிச்சு வாச தெளிச்சிருங்க. வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுருங்க. உங்கள் கர்ம வினையின் பாதிப்பு நிச்சயமா குறையும். உங்கள் கடன் தீர்வதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமா உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக சூட்சம பரிகாரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.